வணக்கம் நேயர்களே. குழந்தை திருமணம் நமது நாட்டில் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஒரு சமூக அவலம் என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தை திருமணம் எதற்காக நடக்கிறது என்று பல ஆய்வுகள் மேற்கொண்டதில் சில காரணங்களாக நிறுவனங்கள் சொல்லியிருக்கின்றன. அதில் முதன்மை வகிப்பது வறுமை என்று சொல்லப்படுகிறது. இந்தியா வளர்ந்த நாடு என்று சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் வறுமை என்னும் நோய் ஒழிந்த பாடில்லை. ஐந்து நபர் கொண்ட குடும்பம் அன்றாட வாழ்க்கையை நடத்துவதே குதிரை கொம்பாக இருக்கிறது. அதனால் பெண் குழந்தையை திருமணம் செய்து கொடுத்துவிட்டால் அக்குழந்தையை பராமரிக்கும் செலவை தவிர்க்கலாம் என்பது பரவலாக கிராமப்புறங்களில் இருந்து வருகிறது. வறுமையே காரணம் என்றும் சொல்வதற்கில்லை. குழந்தை திருமணத்திற்கு வறுமையும் ஒரு காரணமாக சொல்லலாம். அடுத்ததாக பாதுகாப்பு. பொதுவாக பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்வார்கள். மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும், அந்த மரத்தை பாதுகாத்து தான் ஆக வேண்டும். அதாவது மரம் வளர்ந்து அது கனி கொடுக்கும் வரை பாதுகாத்து தான் ஆக வேண்டும். அதுபோல் தங்களது குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஆனால் பெற்றோர்கள் அதை மிகவும் பாரமாக நினைக்கின்றனர். பெண் பிள்ளை வயதுக்கு வந்த பிறகு ஏதாவது தவறான வழியில் அவர்கள் சென்று விட்டாலோ அல்லது காதல் வலையில் சிக்கிக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாலோ அது குடும்பத்திற்கு அவமானமாக போய்விடும் என்று நினைத்து அவர்களை திருமணம் முடித்து கொடுத்து விட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் பாதுகாத்து கொள்ளலாம் என்று குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைக்கு மணம் முடித்து வைத்து விடுகிறார்கள். சட்ட சிக்கலிலும் மாட்டிக்கொள்கிறார்கள். குழந்தை வீட்டை விட்டு வெளியேறுவது என்பது எல்லா குடும்பத்தினருக்கும் அவமானம்தான். ஆனால் அக்குழந்தையை பாதுகாப்பது என்பது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை அல்லவா? அடுத்ததாக பழக்க வழக்கம் என்று சொல்லப்படுகிறது. நமது நாட்டில் பழக்க வழக்கம் என்கின்ற விஷயம் முன்னோர்கள் காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சடங்குகள், சம்பிரதாயங்கள், முறைகள் என்று பல்வேறு விதமான பழக்கங்களை கையாண்டு வருகின்றனர். ஒவ்வொரு பரம்பரையிலும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கின்றனர். அப்படி பார்க்கின்ற போது சில குடும்ப வழக்கப்படி பெண் குழந்தைகளை சிறு வயதிலேயே திருமணம் முடித்து கொடுத்து விடுவது என்ற பழக்கம் இருந்து வருகிறது. அல்லது நிச்சயம் செய்து கொடுப்பது என்ற பழக்கமும் இருந்து வருகிறது. அதனால் குழந்தை திருமணம் நடக்கிறது என்று ஆய்வுகள் சொல்லுகிறது. அடுத்ததாக ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு. ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொன்ன காலம் இருந்தது. அடுத்த வீட்டிற்கு திருமணமாகி போக போகிற பெண்ணுக்கு படிப்பு எதற்கு என்ற மனப்பாங்கும் சிலர் மத்தியில் நிலவி வருவதால் பெண் பிள்ளைகளை ஒரு மாதிரியும் ஆண் பிள்ளைகளை ஒரு விதமாகவும் வளர்க்கிறார்கள். தான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை என்ற மனப்பாங்கு இன்னும் பலர் மத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த அவல நிலை எப்பொழுது மாறுமோ அப்பொழுதுதான் பெண் பிள்ளைகளுக்கு இது போன்ற இழுக்கு ஏற்படாமல் தடுக்கப்படும். குழந்தை திருமணத்தை பற்றி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், குழந்தை திருமணம் என்பது காட்டு மிராண்டித்தனத்தை போன்றது. இந்த அவல செயலை வெட்கக்கேட்டை நிறுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு கணவனை தேடித்தரும் யாராக இருந்தாலும் அவர்களை கொல்லவும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். விவேகானந்தர் எவ்வளவு அமைதியானவர், அமைதியின் சின்னம். இவ்வளவு கொடூரமாக தனது வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார் என்றால் குழந்தை திருமணம் என்பது எவ்வளவு மோசமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. குழந்தை திருமணத்தை தடுக்க வேண்டிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதனால் எங்கேனும் குழந்தை திருமணம் நடக்கிறது என்ற தகவல் தெரிஞ்சால் பத்து ஒன்பது எட்டு என்ற சைல்ட்லைன் நம்பருக்கு, இது டோல் ஃப்ரீ நம்பர், யார் வேண்டுமானாலும் தகவலை தெரிவிக்கலாம். தகவல் தெரிவிப்பவர்கள் விவரங்களை ரகசியமாக வைத்துக்கொள்வர். அதனால் தைரியமாக தகவல் தெரிவிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது இம்மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.